சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல்லூர் நிகழ்ச்சி தொகை தரு பதினாறு பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகிருத குணசாலி பரிபாலி திரிசூலி அனுகூலி மங்கள விசாலி மகவுணா நீ தாய் அளிக்கொணாதோர் மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி புகழ்நாமி சிவசாமி அருள்வாமி அபிராமி உமாயே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏரிய மங்கை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வான்முகில் வழாது பெய்க.